வாங்க நம்ம இந்த காரா மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். இன்றைக்கி காரா மீன் தேங்காய் பால் ஊற்றி காரா மீன் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு வந்து ஆயில் போட்டாச்சு, கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் சோம்பு, இதெல்லாம் நல்லா வெடித்த உடனே நல்லா இதாகட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்க. இதில் வந்து இது ரொம்ப ஈஸி, இது குயிக்காகவும் செஞ்சிடலாம். இந்த மீனுடைய விலையும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இது பாருங்க, நல்ல ம நல்ல மசியும் இதாகிடணும். இதுதான் இந்த புளிப்புக்கு உள்ள இதே இதுதான். தக்காளி வந்து நல்லா மசிஞ்சாதான் இது. இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் மிளகு போடுறேன் பாருங்க. மிளகு பவுட்ரு அரைச்சி கூட போடலாம், தேங்காய் கூட அரைச்சி கூட நம்ம போடலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், இது நல்லா கொஞ்சம் வதக்கி விடணும். நம்ம வந்து தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. அதுலேயே நம்ம பச்சை மிளகாயும் போட்டோம். இந்த பச்சை மிளகாய் தான் வந்து அதுக்கு தான் காரம். மிளகும் மிளகு ஜீரகம் இந்த பச்சை மிளகாய் இதுதான் வந்து இதோடைய இது. இதுக்கு வந்து குழந்தை பிறந்தவங்களுக்கு இது கொடுத்தோம்னா ரொம்ப நல்லது, உடம்புக்கு ஹெல்த்தாக இருக்கும். இந்த மீனுடைய விலையுமே ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். காரல் கா காரா மீன் சொல்லுவோம், சில பேர் காரல் மீன் சொல்லுவாங்க. இது விலை கூட ரொம்ப கம்மி தான் இந்த இந்த மீனுடைய விலை. இது நல்லா வ நல்லா வதங்கட்டும். அந்த மீன் வேகிற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தேங்காய் பால் ஊற்றி இது பண்ணியிருக்கோம். வெள்ளை பூண்டோட தேங்காய் தேங்காயும் அரைச்சி அதில் போட்டு இது பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து எங்களுக்கு தேங்காய் கிடைக்காதனால தேங்காய் பால் ஊற்றிருக்கேன். நம்ம வந்து தேங்காவே அரைச்சி ஊற்றலாம். தேங்காய் வெள்ளைப்பூண்டையும் மிளகு ஜீரகத்தை அரைச்சி அதில் ஊற்றிடலாம். இது நல்லா ஒரு லேசாக கொதி வந்தால் போதும். ஏன்னா தேங்காய் வந்து பால் ஃபுல்லாகவே நம்ம இப்போ எதுக்கு ஊற்றலைன்னா, நம்ம ரொம்ப கொதி வந்துருச்சுன்னா தேங்காய் பால் வந்து திரண்டு வந்துடும். அதுக்காக இந்த மீன் வேகிற அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக தேங்காய் பால் ஊற்றி தண்ணி நிறையா ஊற்றிருக்கிறேன். இந்த வெள்ளைப்பூண்டை வந்து அரைச்ச தண்ணியும் நிறையா ஊற்றி தேங்காய் பாலையும் ஊற்றி நம்ம வந்து கொஞ்சம் இது பண்ணணும். அந்த இந்த இதில் வெந்தால் போதும். அப்புறம் கெட்டியான தேங்காய் பால் நம்ம அப்புறம் ஊற்றிக்கிடலாம். அப்போ ஊற்றுனா தான் நம்மளுக்கு வந்து திரளாமல் இருக்கும். அதுக்காக தான் இது கொஞ்சம் நல்லா வேகட்டும். ஒரு கொதி வந்தாலே போதும், இந்த காரா மீன் சீக்கிரம் வெந்துடும். கொதிச்சிருச்சான்னு பார்ப்போம். பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. இது ரொம்ப கிண்டக்கூடாது, இந்த மீன் வந்து சீக்கிரமே உடஞ்சிரும். அதனால் லேசாக அப்படி கலக்கி விடுங்க. ஒரு கொதியிலேயே அது வெந்துருச்சு பார்த்துங்க. நல்லா வாசனையாக நல்லா கொதி வந்துருச்சு பார்த்தீங்களா? அந்த மீனை வந்து இப்போ தான் ஒரு இதுதான் போட்டது, நல்லா இதாயிருச்சு.
இதுக்கு வந்து காரங்கிறது இந்த கொஞ்சோண்டு போட்ட பச்சை மிளகாயும் மிளகு ஜீரகம் தான். மிளகு தான் இதுக்கு வந்து இது. இப்போ பாருங்கள், இதில் வந்து நான் தேங்காய் பால் ஊற்றிடுவேன். அவ்வளோதான். நம்மளுக்கு எவ்வளோ தண்ணியாக வேணுமோ இல்லை இதை இந்த அளவே போதும்னாலும் வச்சுக்கிறலாம். இதை வந்து காரா மீன் சொதி ரெடி. இவ்வளோதான், குயிக்காக பண்ணிடலாம். இது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது இதை செஞ்சு பார்ப்போம்.
காரா மீன் சொதி நம்ம பண்ணியாச்சு. காரா மீன் தேங்காய் ஊற்றின சொதி நம்ம இப்போ பண்ணியிருக்கோம். காரா மீன் குழம்புன்னு சொல்லுவாங்க இதை. இதை வந்து நம்ம வந்து வீட்டில் எல்லாருக்கும் நம்ம செஞ்சு கொடுத்து நம்மளும் சாப்பிட்டு பார்ப்போம். இது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்து. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.